ஸ்ரீ மகாபாரதத்தின் சபா பருவத்தில் ஒரு பாகமாகிய பவளக்கொடியால் திருமணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
பாரதத்தில் சிறந்தது மகாபாரதம்.
ஆமாங்க.
ஒரு மகாபாரதத்தினுடைய கதைய பட்ட மரத்துக்கடியில உட்கார்ந்து கேட்டா கூட அந்த பட்ட மரம் பால் வடியுமா?
கதைய பால் வடியுமா?
அப்பேற்பட்ட கதை மகாபாரதம் ஒரு சிறந்த கதை.
அப்பேற்பட்ட உண்மைதான்.
அப்பேற்பட்ட மகாபாரத கதையை இன்று நிலைநாட்டி இருக்கிறார்கள்.
கதையில ஆ உண்மைதான் சுவாமி.
அந்த மகாபாரதத்திலே ஒரு பிரிவாகப்பட்ட இந்த பவளக்கொடியால் திருமணம், இல்லையெனில் புலேந்திரன் பவளரதம் கேட்டல் என்று சொல்லக்கூடிய நாடகம் சபையில் அரங்கேற்றம்.
மகாபாரதத்தில் பிரிவாகப்பட்ட ஆமாம் சுவாமி. இல்லையெனில் உண்மைதான். நாடகம் ஆமாம் சுவாமி.
சபை நாடி நான் வந்திருக்கின்றேன்.
வந்திருக்கிறீர்களே, யா வஜனியுங்கள்.
நான் யார், என்னுடைய பெயர் என்ன? நான் தர்மராஜனும் நான் வந்தேன். சபையில் நாடி நான் தர்மராஜனும் நான் வந்தேன். சபையில் நாடி நான் தர்மராஜனும் நான் வந்தேன். போருக்கு பீமன பொறுமைக்கு தர்மன தர்மராஜனோ நான் வந்தேன்.
தர்மராஜன் வந்தேன் தம்பிமார் படைகள் சூழ, தர்மராஜனும் வந்தேன் தம்பிமார் படைகள் சூழ, தர்மராஜனும் வந்தேன் தர்மராஜனும் வந்தேன் தம்பிமார் படைகள் சூழ. இன்னும் குப்பன் ஐயா அவர்கள் அவரது சொத்திலிருந்து பணமென்றும் பாராமல் பாரா சபையில் ரூபாய் நூறு பின்னளித்திருக்கிறார்.
மகாராஜா குப்பன் ஐயா அவர்கள் ஆஹா பாரா சபையில் உண்மைதான்.
ஒரு காணி
ஆ
ஆஹா இன்னும் ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல் வளர்ந்து அவருடைய குடும்பமாகப்பட்டது பட்டி பெருகி பாலாறு செல்வமாக, குட்டி பெருகி குடம்பாடு பொங்க, எந்த முகமானாலும் தங்க முகமாகி ஆனை போல பலமும் குதிரை போல ஓட்டமும் என்னைக்கும் குறையாத எண்ணும் பதினாறு மார்கண்டையின் ஆயுள் பெற்று தீர்க்க சுகத்துடன் தீர்க்க ஆயுளுடன் வாழ வேண்டும்.
மலை போல் வளர்ந்து ஆஹா செல்வமாக குடம்பால் பொங்க தங்க முகமாகி ஓஹோ ஆயில் வெற்றி.
எல்லாம் வல்ல ஆண்டவனாகப்பட்ட ஒருக்காமலை ஐயனை மனதோடு பிரார்த்தனை செய்கிறேன். ராமர் சரவணன். மந்திரி, என்னுடைய பெயரை அறித்தனே நுழைந்ததா என்ன?
சுவாமி சுவாமி, இதோ இந்த பக்கம் மத்தாளக்காரன் சத்தம், இந்த பக்கம் மக்கள் ஆஹா மக்கள் அமைதியாக பார்க்கிறார்.
ஆ சரி,
இந்த பக்கம்
இவ்வளவு கூட்டத்திலேயே சத்தம் வராத பாக்குறாங்கன்னா இங்கதான் ஒரு ஆமா
இது இந்த பக்கம் பகுதி அந்த மாதிரி. இந்த பகுதியில எப்பொழுதும் யார் எப்படி நாடகம் நடத்துறாங்க அப்படிங்கறத அமைதியா கேட்டு காலையில யாருக்கு என்ன மார்க்கு என்ன எவ்வளோன்னு எல்லாம் போட்டு போயிடுவாங்க.
ஆ ஆஹா
ம் அதுக்குன்னே வருவாங்க. ஆஹ் இருந்தாலும் உங்கள் பெயர்?
இருந்தாலும் என்னுடைய பெயர் யுதிஷ்டன் என்று சொல்லக்கூடிய தர்மராஜன்.
ஓ, யுதிஷ்டிரன் என்று சொல்லக்கூடிய தர்மபுத்திர மகாராஜர்.
ஆமா,
அப்படி நீங்கள் தர்மபுத்திர மகாராஜராக இருந்த பொழுதிலும் உங்களை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசம நாடுகள் தன் அங்கத்திலே சுமந்து ஈண்டெடுத்திருப்பார்களே உங்கள் தாயார்.
இருந்தாலும் ஆமா, பத்து மாதம் பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமி நாடி வாடா மகனே வருங்கால இளவரசா என்று என்ன ஆறாரோ ஆறிறாரோ என்று தூராரோ தூரிறாரோ என்று
அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் சுவாமி? ம் முன்னூறு நாள். ஆமாங்க. ஆ என்று தூராரோ தூரிதாரோ என்று உங்களை தூங்க பையனுக்கு பெத்தாளா?
உங்க பையனுக்கு அப்பா
ஆ ஆமாங்க. ஆறாரோ ஆறிதாரோ என்று உங்க அம்மா ஆறு ஆறுக்கு பெத்தாங்க.
இதுதான். ஆஹா, இங்க
தூராரோ தூரிதாரோ என்று உங்களை தூரியில் போட்டு.
யார போட்டு பெத்தாங்க?
ஓய்
நானு இன்னைக்கு அடிக்கிற வேஷம் இல்ல, நான் கையில பிடிக்கிறவன் கிடையாது.
ஓ ஏங்க இங்க வாங்க. உங்களுக்கு என்ன பேசினாலும் கோபம் வராதா?
எனக்கு எது பேசினாலுமே கோபம் வராது.
அப்ப நீங்க மொன்ன கூதியா?
அப்படி இல்லையப்பா.
ஆ
இந்த தர்மராஜன் என்றால் பொறுமையில் சிறந்தவன் தர்மன்.
ஆ ஓ, பொறுமையாத்த.
நீ என்ன பேசினாலும் நான் பொறுமையா தான் இருப்பேன்.
ஆஹா
அடிச்சா கூட அடி வாங்கிக்குவேன், திருப்பி அடிக்க மாட்டேன்.
திருப்பி அடிக்க மாட்டேன்.
நான் நடந்தால் கூட நான் நடந்தா கூட பில் செத்து போயிடக்கூடாது, பில்லுக்கு கூட வலி கூடாதுன்னு அந்த பில் மேல கூட நான் மெதுவா தான் நடப்பேன்.
ஆ செத்து போயிடக்கூடாதுன்னு எப்படி நடிப்பீங்க? ஆ ஓ, ஏன் காலில் ஆணிக்காலா?
ஆணிக்கால் இல்லையப்பா,
ஆ
அவ்வளவு பொறுமைக்கு இலக்கணம் கண்டவர்றா.
பொறுமை, பொறுமையில் சிறந்தவன்.
ஆஹா ஓஹோ ஆ
அதனால நான் நடந்தா ஒரு பில்லு கூட சாவக்கூடாது அப்படின்னு அந்த பில்லுக்கு கூட ஒரு பாவ பாகுபாடு பார்க்கக்கூடியவன்.
ஆ ஆ ஓ, அப்பேற்பட்ட ஒரு பொறுமைசாலி.
ஆமா,
அப்பேற்பட்ட தர்மரை ஈன்றெடுத்த உங்கள் தாய் தந்தைகள் யார்?
சாரா புகழ் படைத்த தர்மராஜனாக இருந்தாலும் என்னையும் முன்னெடுத்த தாய் தந்தை யாரு?
இருந்தாலும் யாருங்க? ம்
என்ன முன்னூறு நாள் சுமந்து முன்பதாக என்ற மாத என்ன தோல் மீது தொட்டல் கட்டி தொட மீது நடவழக்கி என்ன அன்புடனும் பண்புடனும் ஆசையாக என்ற மாதா என்ன பத்து மாதம் என்ன தான் சுமந்த என் தாயாரா நண்பா சொல்லிவாரே.
மகாராஜா.
பரமானந்தா, பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி வாடா மகனே வருங்கால இளவரசா என்று என்னை என்ற தாய் யார் தெரியுமா?
ஆஹா, மூவாயிரம் தசம நாடுகள் இளவரசா என்று யாருங்க?
என்னுடைய தாயோ குந்தி மந்தாரை, எனக்கோ இரண்டு தாய்மார்கள்.
குந்தி மந்தாரை, இரண்டு தாய் மாதர்கள்.
ஆமா, என்னுடைய தாயோ குந்தி அம்மாள், சிற்றன்னையோ மந்தார தேவி.
ஓஹோ, குந்தி அம்மன், சிற்றன்னை மந்தாரை தேவி.
குந்தி அம்மாளுக்கும் மந்தார தேவிக்கும் நான் அள்ளிச் செல்வமாக அழகு பிள்ளையாக பாண்டுபுத்திர மகாராஜனுக்கு மகனாக பிறந்தேன்.
ஓஹோ, மந்தார தேவிக்கும் ஓஹோ, பாண்டபுத்திர மகாராஜருக்கும் குந்தி மந்தாரைக்கும் தாங்கள் பிறந்ததாக கூறுகிறீரே.
என்னுடைய தந்தையார் ஆகப்பட்டவர் பாண்டுபுத்திர மகாராஜன், தாயா குந்தி அம்மாள்.
பாண்டபுத்திர மகாராஜர், குந்தி அம்மன்.
அப்படி குந்தி அம்மாளுக்கும் மந்தார தேவிக்கும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆஹா ஆ எத்தனை பேர் பிறந்து?
குருகுலத்தில பிறந்த மன்னனா தர்மன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் ஐவராஜவா.
நாங்க சந்திரகுலத்தில் பிறந்த மன்னனா தர்மன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் ஐவராசவன்.
இதே ஊரா? நீங்கள் இல்லை, அங்கே பச்சைமூலையில் கட்டூர் இருக்குதுல்ல, அங்கே தான் போகிறோம். கேகே மணி சேர்மன் கட்டூர் அது
மகாராஜா
பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும்
ஆளினால்
மகாராஜருக்கும்
குந்தி மந்தாரிக்கும்
எல்லாம்.
குந்தி மந்தாரி அம்மனுக்கும்
தர்மன் பீமன் அர்ஜுனன் நகுலன் சகாதேவன் என்று சொல்லக்கூடிய நாங்களும் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
ஆஹா சொல்லக்கூடிய ஐவர் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தீர்.
ஆண் மக்கள் ஐவராக பிறந்தோம்.
பிறந்திருந்தாலும் பிறந்து நீங்கள் இப்பொழுது எங்க இருக்கிறீர்?
பிறந்து எங்கே இருக்கின்றோம்?
ஆஹா,
அதாவது எங்களுக்கும் பங்கும் வகையாளி.
உங்களுக்கு பங்கும் பகையாளிகளும் இருக்கிறார்களா?
எங்களுக்கு என்னென்ன நேரிட்டது?
என்ன நேரிட்டது?
சின்னம் சிறு வயதில இருந்து என்னுடைய பெரியப்பா மக்களாகப்பட்ட திருதராட்டியருடைய மகன்
சிறு வயதிலிருந்து பெரியப்பார் மக்களா? ஓ, உங்கள் பெரியப்பாராகிய திருதராட்டியருடைய மக்கள்.
மக்கள் கௌரவநாதிகளோ நூத்தி ஒரு மன்னர்கள்
ஓ, கௌரவாதிகள் நூறு பேர் என்ன செய்தார்கள்?
என்னென்ன வஞ்சகம் செய்தார்? நாங்க போகும் நல்லோ நண்பா வழிதனிலே. ஐயோ மந்திரி, ஐயோ பாவம். அவர் பொய்குழியே அவர் வெட்டி வைத்த நாங்கள் போகின்ற பாதையிலே பொய்க்குழியை வெட்டி வைத்தார். நாங்கள் விளையாடும் இங்க வீதியிலே ஐயோ மந்திரி,
மகாராஜா அழ வேண்டாம்.
அவர் விஷமுள்ள அங்கே நாட்டி வைத்தார். நாங்கள் விளையாடும் பாதையில விஷமுள்ள நாங்க குடிக்கும் நல்ல அங்க தண்ணியிலே
குளிக்கும் குளத்தினால்
எண்ணற்ற வஞ்சகம் ஒன்றா இருந்தா யாரும் சண்டாளர்கள் இதை அங்க கூரூசிய சண்டாள நாட்டி வைத்த குடிக்கிற தண்ணியிலே கூரூசியை வைத்தார்கள் ஆண்டு மடியட்டும் என்று.
ஊசி வைத்தாரா? நான் ஐயாவாகிய பாலிக்காட்டு பாலிக்காட்டார் ஐயா.
இன்னும் பாடி காட்டார் ஐயா பணம் என்று பாராமல் பாரா சபையில ரூபாய் ஐம்பது கொடுத்திருக்கிறாரு.
உண்மைதான்.
இன்னும் ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல் வளர்ந்து அவருடைய குடும்பமாகப்பட்டது பட்டி பெருகி பாலாறு செல்வமாக குட்டி பெருகி குடும்ப அழுப்புங்க எந்த முகமானாலும் தங்க முகமாக வாழ வேண்டும்.
வளர்ந்து பொங்க ஆஹா.
ஒருக்காமல சுவாமி மனதோடு பிரார்த்தனை செய்கிறேன். ராமர் கற்பனம்.
இருந்தாலும் இருந்தாலும் சுவாமி,
மந்திரி, அந்த கௌரவநாதிகளோ எண்ணற்ற வஞ்சகம் போகின்ற பாதையில பொய்க்குழி வெட்டி வைத்தான்.
கௌரநாதிகள் என்ன வஞ்சகங்கள்? போகின்ற பாதையில் பொய்குழியை நட்டார்.
பாண்டவர்கள் ஐவரும் பொய்க்குழியில் விழுந்து சாகட்டும் என்று விளையாடும் பாதையிலே விஷமுள்ளை வீசினார்கள்.
சாவட்டும் என்று செத்தார்களா? வீசினார்கள்.
விசைமுள்ளேறி சாகட்டும் என்று குடிக்கிற தண்ணியிலே கூரூசியை நாட்டினார்.
ஓஹோ ஓ, குடிக்கின்ற குளத்தில் கூரூசியை நட்டார். குளிக்கும் பொழுது சாவட்டும் என்று
உண்கின்ற உணவிலே நஞ்சை கலந்தார்.
நஞ்சென்ற விஷத்தை கலந்தார்.
தப்பி பிழைத்தோம்.
தப்பி பிழைத்து
எங்களுடைய தாய் மாமையனுடைய கிருபையினால தப்பி பிழைத்தோம்.
ஓ, உங்கள் தாய் மாமன் மகனாகிய கண்ண பரமாத்மாவின் கிருபை.
கண்ணனுடைய கிருபையினால தப்பி பிழைத்தோம்.
ஓஹோ, ஆகட்டும் சுவாமி.
இறுதியாக என்ன செய்தான்?
இறுதியாக என்ன செய்தான்?
பாண்டவர்களை எந்த ஒரு வஞ்சகங்கள் செய்தும் அழிக்க முடியவில்லையே, இவர்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக உருகும் பொருட்களை கொண்டு, அதாவது அரக்கு மெழுகு, மெழுகு, குங்குளியம், இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய, அதாவது உருகுகின்ற பொருளிலே,
அழிக்க முடியவில்லை என்று அழிக்க வேண்டும் என்றதற்காக உருகும் பொருட்கள், அரக்கு, மெழுகு, குங்குளியம், ஆஹா, நெருப்புக்கு எதிரான பொருட்கள், ஆஹா, பொருளை வைத்து
ஆமா உருகுகின்ற பொருளை வைத்து ஒரு அரக்குமா மாளிகை கட்டினான்.
ஓ, அரக்கினால் மாளிகையை கட்டினான்.
மாளிகை கட்டி எங்களை அந்த அரக்குமா மாளிகைக்கு அழைத்தான் விருந்திற்காக.
ஆஹா, தங்க. ஓஹோ, ஐவரும்
நாங்கள் ஐவரோ, என்னுடைய தாயார் ஆகப்பட்ட குந்தி அம்மாவோ ஆறு பேரும் சென்றோம்.
குந்தியம்மனும் ஆறு பேரும் அந்த அரக்கு மாளிகையில் தங்கியிருந்தீர்.
அரக்குமா மாளிகைக்கு சென்றோம்.
சரி, உணவறிந்து விட்டு
சென்று உணவு அறிந்துவிட்டு இன்று ஓரிரவு இந்த அரக்குமா மாளிகையில் தங்கி விடிந்து செல்லுங்கள் அப்படி என்று கூறினான் கௌரவர்கள்.
தங்கியிருக்கும் பொழுது அப்படி என்று தங்கியிருக்கும் பொழுது
நாங்களோ ஐவருமே, என்னுடைய தாயார் ஆகப்பட்ட குந்தமாதேவி ஆறு பேரும் அந்த அரக்குமா மாளிகையில் தங்கியிருந்தோம்.
ஆறு பேரும் தங்கியிருந்தீர்கள்.
அப்பொழுது கௌரவனுடைய மந்திரியை விட்டு அரக்குமா மாளிகைக்கு தீ பற்ற வைத்தான்.
கௌரவனுடைய ஓஹோ, ஆ,
தீ வைத்தால் அந்த அரக்கு மாளிகையாகப்பட்டது அழிந்து தரமட்டமாகிவிடும், பாண்டவர்கள் அழிந்து மண்ணோடு மண்ணாக சாகட்டும் என்று நெருப்பை வைத்தான்.
உண்மைதான் சுவாமி. ஆஹா.
அப்பொழுது என்ன செய்தான்?
என்ன செய்தீர்?
என்னுடைய தம்பியாகப்பட்ட பீமசேனன் சுரங்கப்பாதையின் வழியாக நாங்கள் நித்திரையில் இருக்கின்ற பொழுது எங்களுடைய நித்திரை கலையாமல் எங்கள் ஆறு பேரையும் அரக்குமா மாளிகையிலிருந்து சுரங்கப்பாதையின் வழியாக எங்களை அழைத்து எங்கே சென்றார்?
பீமசேனர் சுரங்க பாதை வழியாக கலையாம ஆறு பேரையும் அரக்க மாளிகையில் ஆஹா எங்க சென்றார்?
இடும்பாவனம் சென்றார்.
இடும்பாவனம் சென்றார்.
இடும்பாவனம் சென்று அங்கே இடும்பாசுரனை வதம் செய்து அங்கே சிறிது காலம் இருந்தோம்.
சென்று இடும்பாசுரனை வதைத்து தங்கி ஆஹா
தங்கி இருக்கின்ற பொழுது அப்பொழுது பாண்டவர்கள், அதாவது பாஞ்சாலி என்பவள் பாண்டவர்களுக்காகவே பிறந்தவள்.
ஓஹோ.
அப்படி என்பதற்காக பாஞ்சால மன்னன் என்ன செய்தான்? பாண்டவர்கள் அரக்குமான் மாளிகையிலே தீப்பற்றி எரிந்திருக்க மாட்டாங்க, அதனால பாஞ்சாலி ஆகப்பட்டவள் பாண்டவர்களுக்கு பிறந்த பிறந்தவள் என்று
இறந்துட்டாங்கன்னு சொல்லி பாண்டவர்களுக்காக, அதாவது அர்ஜுனனாகவே பிறந்தவர் இந்த பாஞ்சாலி.
பாஞ்சாலி
அரக்குமா மாளிகையில் ஐவரும் ஆண்டு விட்டார் என்று செய்தி கேட்டு எப்படியேனும் அவர்களுக்கு அதாவது உயிருடன் இருந்தால் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஓஹோ பெருத்ததோர் சுயவரம் ஊற்றினார்.
ஆஹா திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்லி அதாவது சுயரூபம் நாட்டினான்.
ஓஹோ.
பாஞ்சாலியை வைத்து வில்வளைப்புகளை ஏற்பாடு செய்தான்.
ஆஹா. ஓ, வில்வளைப்பினை ஏற்பாடு செய்து ஆஹா
அந்த வில்வளைப்பிலே காடெல்லாம் தீப்பற்றி எரிந்தாலும் காட்டெலி ஒரு பொழுதும் சாகாது அப்படி என்று சொல்வதைப் போல அரக்குமா மாளிகை எரிந்தது, பாண்டவர்கள் அழியவில்லை.
சாகாது ஆஹா ஆஹா.
அப்பொழுது என்னுடைய தம்பி ஆகப்பட்ட அர்ஜுனன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
அந்த சுயவரத்தில் கலந்து கொண்டான்.
சுயவரத்தில் கலந்து கொண்டு
சுயரூபத்தில் கலந்து கொண்டு அருங்கிலி பத்தினி பாஞ்சாலியை கைபிடித்து அழைத்து வந்தான் அரண்மனைக்கு.
சுய ஆஹா அந்த வளையாத வில்வளைத்து கைபிடித்தார்.
ஆமா, அழைத்து வந்து அரண்மனை வாயிலே நிறுத்தி என்னுடைய தாயாராகப்பட்ட குந்தி அம்மாவிடத்துல, அம்மா நான் ஒரு வெற்றி கனி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படி என்று சொல்ல சொல்ல அந்த கனியை ஐவரும் பங்கிட்டுக் கொள்ளுங்கள் அப்படின்னு தாயார் சொன்னார்.
ஆகட்டும். வதபொழுது அப்படி என்று அர்ஜுன மகாராஜன் சொல்ல, ஓஹோ தாயார் சொன்னார்.
தாயார் சொல்கின்ற பொழுது, அம்மா நான் கொண்டு வந்தது கனி அல்ல, கன்னி பெண் அப்படின்னா.
கனியல்ல கன்னி பெண்.
கனியா இருந்தாலும் சரி கன்னி பெண்ணா இருந்தாலும் சரி ஐவரும் பங்கிட்டுக் கொள்ளுங்க, வார்த்தை தான்.
நான் கூறிய வார்த்தை வார்த்தை தான். நான் சத்தியம் தவறாத சந்திரகுலத்தில் வாக்கப்பட்டவளப்பா.
ஆ
நான் கூறிய வார்த்தையை தவற வேண்டாம், அனைவரும் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்.
அப்படி என்று சொல்ல நாங்கள் அதாவது அர்ஜுனன் ஒருவனை மாலையிட்டு நாங்கள் அண்ணன் தம்பி ஐவருக்கும் தேவியானால் இருந்தாலும் நாங்கள் சென்று அந்த கௌரவர்களிடம் நாடு கேட்கின்ற பொழுது நாட்டை மகனுக்கு பட்டம் சூடிவிட்டேன், இதோ அங்கே தெரிகிறது பார் காண்டாவனம், அந்த காண்டாவனத்திலே குடியேறுங்கள் என்று கை நீட்டி காமித்தான் துரியோதனன், பெரிய தந்தையார் திருதராட்டியர்.
சரி. தேவியானார். இருந்தாலும் நான் கேட்க பொழுது காண்டாவனம் யாரு? உங்கள் உங்கள் பெரிய தந்தையார். ஆஹ ஆஹ அதனால காண்டாவனத்தை
அதனால காண்டாவனத்தை என்னுடைய தம்பியாகப்பட்ட அர்ஜுனன் காண்டீபனுடைய வனத்தினால் அந்த வனத்தை சமமட்டமாக்கி
ஓஹோ அர்ஜுன மகாராஜர் கையில் உள்ள காண்டீபத்தினை கொண்டு அந்த காண்டாவனத்தினை அழித்தார்.
காண்டாவனத்தை அழித்து இந்திரபிரஸ்தவம் கட்டி இப்பொழுது இந்திரபிரஸ்தவத்தில் நாங்கள் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறோம்.
அழித்து கட்டி ஓ, இப்பொழுது நீங்கள் இந்திரபிரஸ்தவத்தில் சுகமாக தாங்கள் ஆட்சி புரிகிறீர்.
ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறோம்.
உங்கள் தம்பிமார்கள் எல்லாம் உங்களுக்கு பணிவிடை வேலை செய்கிறார்.
எனக்கு அனைவரை பணிவிடை செய்து வருகிறார்கள்.
ஆகட்டும் சுவாமி.
இருந்தாலும் தாங்கள் வந்த காரணம்
இருந்தாலும் நான் வந்த காரணம் என்ன தெரியுமா? இதோ தென்மதுரை வீதி தென்மதுராபுரி வீதியிலிருந்து உங்கள் தம்பியின் மனைவியாக விளங்கக்கூடிய அல்லி மகாராணி உங்களுக்கு நிகிதம் அனுப்பியிருக்கிறார்.
ஆ ஆ அல்லி மகாராணி லிகிதமா?
உண்மைதான்.
என்ன லிகிதம் வந்திருக்கிறது?
நான் என்ன பண்ணணும்?
எடுத்து ஓதுவாயாக படிச்சு காட்டு.
பழிச்சு காமிங்க.
அட முட்டாள், படித்து காட்டு.
ஏங்க ஓ படித்து காட்ட சொன்னீங்களா?
ஆமா, படிக்க சொல்லவில்லை, படிக்க சொல்கிறேன்.
நான் கூட பழிச்சு காட்ட சொன்னீங்கன்னு நினைச்சேன். ஆ தாரா புழல் படுத்த.
தாரா புகழ் படைத்த.
ஆமாங்க, அதே தாங்க, அப்படியே தாங்க. ம்
ஆமாங்க, அதே தாங்க அப்படியே தாங்க அதான் எழுதி இருக்குது.
இந்திரபிரஸ்தவத்தினை ஜகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜருக்கு தென்மதுரை நாயகியாக வழங்கக்கூடிய அல்லி மகாராணி எழுதும் நிருபம்.
ஆ ஆ நிருபம்.
மாமா, இதோ உங்கள் அதாவது உங்கள் தம்பி மகனாகிய தம்பிக்கும் எனக்கும் பிறந்த அழகு புலேந்திரன் பாடசாலை சென்று திரும்பும் பொழுது சூறாவளி காற்றில் சிக்கி சூழ நோய் கண்டு உயிர் வருவதும் போவது போல் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
உடனடியாக உங்கள் தம்பியாகிய அர்ஜுன மகாராஜனை தென்மதுரைக்கு அனுப்பினால் ஆச்சுது.
ஆ ஆ
இல்லை என்றால் உங்கள் அதாவது குழந்தை மாண்டு விட்டால் வருவதற்குள் நான் எடுத்துவிட்டு உங்கள் இந்திரபிரஸ்தவத்தின் மீது படையெடுப்பேன்.
அல்லிராணி அர்ஜுனனாகப்பட்டவன் வரவில்லை என்றால் அல்லிராணி படையெடுத்து வருவாளாம்.
படையெடுக்க போகிறாளா உங்கள் தம்பி மனைவி? படையெடுப்பாளாம்.
அதனால அல்லிராணி வந்து விட்டால்
அதனால ஒரு தினத்துக்குள்ள வந்துடணுமாங்க.
இந்த இந்திரபிரஸ்தமே அழிந்து விடுமே.
ஆமாங்க,
அல்லிராணி மிகவும் அதிகமான கோபம் கூடியவள்.
உண்மைதான் சுவாமி.
அதனால இப்பொழுது அர்ஜுனனுக்கு இருப்பது எண்ணற்ற மனைவிமார்கள்.
இருந்தாலும் உண்மைதான். இருந்தாலும்
அதாவது எட்டு பட்டாஸ்திரிகள், எட்டு மனைவிமார்கள் இருக்கிறாங்க.
எத்தனை மனைவிமார்கள் இருந்தாலும்
இப்ப எங்க இருக்கிறான் ஏது இருக்கிறான்னு தெரியல.
இதையெல்லாம் அறிந்தவர்
அனைத்துமே என்னுடைய அதாவது பத்தினி பாஞ்சாலியாகப்பட்ட பத்தினி பாஞ்சாலியாகப்பட்ட திரௌபதிக்கு தான் தெரியும்.
அறிந்தவர் ஐவருக்கும் பத்தினி திரௌபதிக்கு அர்ஜுனன் எப்பொழுது எங்க இருப்பார் என்பதெல்லாம் அத்துப்படி.
அவளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆகட்டும் சுவாமி.
அதனால மன்னவராகப்பட்ட தர்மராஜன் அழைத்தார் என்று அதிசீக்கிரமாக சிங்கார பொன்மேடைக்கு அதாவது பத்தினி பாஞ்சாலியை அழைத்து வருவாயாக.
ஆஹா, அழைத்தார் என்று ஆஹா ராஜகோல மண்டபத்திற்கு அழைத்து வர வேண்டும். ஆகட்டும் சுவாமி.
ஆ, நடக்கட்டும்.
ஆகட்டும்.